தலைவலியின் காரணங்கள். தலைவலி உலகில் பெரும்பான்மையான மக்களை பாதிக்கிறது. இருநூறுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு தலைவலி வகைகளை ஆராய்ச்சியாளர்களால் கண்டறிந்துள்ளனர். எந்த வகையான தலைவலி வந்துள்ளது என தீர்மானித்து அதன் காரணங்களின் அடிப்படையில் தலைவலிக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தலைவலி என்பது வலிக்கான பொதுவான காரணங்களில் ஒன்றாகும். தலைவலிகள் எவ்வளவு அடிக்கடி ஏற்படுகின்றன, எவ்வளவு வலியை ஏற்படுத்துகின்றன என்பதை பொறுத்து மாறுபடும். சில தலைவலிகள் அடிக்கடி ஏற்படும், சில தலைவலிகள் குறிப்பிட்ட நாட்களில் ஏற்படும், சில தலைவலிகள் குறிப்பிட்ட நேரங்களில் ஏற்படும். வலி லேசானது முதல் கடுமையானது வரை இருக்கலாம் மற்றும் குமட்டல், சத்தம் அல்லது வெளிச்சத்தை அதிகரித்தல், உணர்திறன் போன்ற அறிகுறிகளுடன் வரலாம். தலைவலி என்றால் என்ன? தலைவலி என்பது தலை அல்லது முகத்தில் ஏற்படும் வலி. இது பெரும்பாலும் துடிக்கும் நிலையான, கூர்மையான அல்லது மந்தமான அழுத்தம் என்றும் சொல்லப்படுகிறது. தலைவலியின் வகை, தீவிரம், இடம் மற்றும் அதிர்வெண் ஆகியவற்றை பொறுத்து தலைவலி பெரிதும் மாறுபடும். தலைவலி மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. முதன்மை தலைவலி, இது தானாக ஏற்படுதல். இரண்டாம் நிலை தலைவலி, சில மருத்துவ நிலைகளால் ஏற்படுதல். மூன்றாம் நிலை தலைவலி, இது நரம்பியல் மற்றும் முகவலி நரம்பு சேதங்களால் ஏற்படுதல். முதன்மை தலைவலி நாலு வகையாக பிரிக்கப்படுகிறது. அவை பதட்ட தலைவலி, ஒற்றை தலைவலி, ட்ரைஜீமினல் தலைவலி மற்றும் பிற முதன்மை தலைவலி நிலைகளாகும். இரண்டாம் நிலை தலைவலி என்பது வலி உணர்திறன் கொண்ட நரம்பு முனைகளின் அழுத்தம், இழுக்கும் அல்லது தள்ளும் மற்றொரு உடல்நல பிரச்சனையின் அறிகுறியாகும். இந்த தலைவலியானது மூளையை பாதிக்கும் நிலையிலிருந்து வருகிறது. இத்தலைவலிக்கான காரணங்கள் மூளையில் கட்டி, வலிப்பு, மூளையில் இரத்த நாள கோளாறுகள், உயர் இரத்த அழுத்தம், தொற்று, மூளைக்காயம், பொருளை தவறாக கையாளுதல், விமான பயணம் அல்லது உண்ணாவிரதத்தால் ஏற்படுதலாகும். மூன்றாம் நிலை தலைவலி, இது நரம்புகளுக்கு ஏற்படும் சேதமான நியூரோபதியால் ஏற்படலாம். இது திடீரென முகவலியை தாக்கும் நிலை மற்றும் தலையை சுற்றி குத்தல், அதிர்ச்சி, துடிப்பு, எரிச்சல், வலி போன்ற அரிய நரம்பியல் நிலைகளாகும்.
தலைவலி ஏன் வருகிறது? மூளை வலியை உணராது. வலியை உணரும் நரம்பு முனைகள் உடலில் உள்ள தூண்டுதல்கள் அல்லது சமிக்கைகளுக்கு பதிலளிக்கும் போது தலைவலி உண்டாகிறது. தலைவலிக்கான காரணங்கள்: மன அழுத்தம், தூக்கமின்மை, வானிலை மாற்றங்கள், நீரிழப்பு, உணவு, மதுபானங்கள், உப்பு சேர்க்கப்பட்ட உணவுகள், பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், ரசாயன உணவுகள், காஃபின், சாக்லேட், அஜினமோட்டோ போன்றவைகளாகும். சில தலைவலியின் காரணங்கள், தீர்வுகள் பற்றி தினம் ஒரு தலைவலி எனும் தலைப்பில் தினமும் ஒவ்வொரு பதிவாக பதிவிடவுள்ளோம். அதனை பார்த்து உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். முக்கியமான சில தலைவலிகள் என்னென்ன? ஹார்மோன் தலைவலி, ஒவ்வாமை அல்லது சைனஸ் தலைவலி, ஒற்றை தலைவலி, கொத்து தலைவலி, ஹெமிக்ரேனியா, உடற்பயிற்சிக்கு பிந்தைய தலைவலி, அதிக மருந்தினால் தலைவலி, பதட்ட தலைவலி, ஐஸ்பிக் தலைவலி, தண்டுவட தலைவலி, ஹிப்னிக் தலைவலி, இடி முழக்க தலைவலி, ஆல்கஹால் தலைவலி, அதிர்ச்சிக்கு பிந்தைய தலைவலி என தலைவலிகளை பற்றி பார்ப்போம். எல்லா தலைவலிக்கும் மருத்துவரின் சிகிச்சை தேவையில்லை. ஆனால் தலைவலி சில நேரங்களில் மருத்துவ கவனிப்பு தேவைப்படும் மிகவும் கடுமையான உடல் நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஒருவருக்கு தலைவலி எதனால் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்வது நோயறிதலுக்கு உதவும். தலைவலி நாட்குறிப்பு கையாளுதல் வேண்டும். தலைவலி வந்த நாளின் நேரம், தீவிரம், எவ்வளவு காலம் நீடித்தது, ஒளி, வாசனை அல்லது ஒளிக்கு ஏதேனும் உணர்திறன், வானிலை அல்லது அன்றாட வழக்கத்தில் ஏற்படும் மாற்றங்கள், முந்தைய இரவு தூக்கத்தின் தரம் மற்றும் நீளம், எடுத்துக்கொள்ளும் மருந்துகள், தலைவலி தோன்றுவதற்கு முன்பு ஏதேனும் மன அழுத்தம் அல்லது வலுவான உணர்ச்சிகள், முந்தைய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உட்கொண்ட உணவு மற்றும் பானங்கள், வேறு ஏதேனும் சுகாதார குறைகள் பற்றிய தெளிவு இருந்தால் சுலபமாக தெரிந்து கொள்ள முடியும். உடல் மன ஆரோக்கியமாக இருந்தால் தலைவலியிலிருந்து விடுபடலாம். நன்றி, வணக்கம்.